அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அது ஏன் சுக்கிர பெயர்ச்சி? இந்த மாதம் முழுவதும், இன்னும் சொல்ல போனா வருட பிறப்பு வரம் வர அளவுக்கு சுக்கிரன் மீன ராசியிலே சஞ்சரிக்க போகிறார். ஆனாலும் வக்ரமும் வக்ரமற்ற தன்மையும் ரெண்டு நிலையிலையும் அவர் சஞ்சரிப்பார். அப்படி சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான நற்பலன்கள் வரப்போகுது? அதுவும் இல்லாம சுக்கிரன்கிறவர் யாரு? ஆடம்பர தேவைகள், அருள் மிகுந்த வாழ்க்கை, பொருள் மிகுந்த வாழ்க்கை, செல்வம், செல்வாக்கு, அதே மாதிரி கம்பீரமான தோற்றம், அதிகாரமான தோற்றம் இல்ல, கம்பீரமா அப்படியே கெத்தா வந்து நிக்கிறத பத்தி எல்லாம் நிறைய விஷயங்களை கொடுக்கறது சுக்கிரன் தான். அதே மாதிரி திருமண ஆசைகள், காதல் வயப்ப வயப்பட வைக்கிறது, அதுவும் இல்லாம தேவையில்லாத ஆசைகள், அபில ஆசைகள், அதாவது எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மைகளை கொடுக்கிற அனைத்து விஷயங்களும் சுக்கிரனுக்கே பொருந்தும். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஒரு நீண்ட காலம் மீனராசியிலே சஞ்சரிக்கிறனால எத்தன்மையில நமக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது, எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல எந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உண்மையிலேயே உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து உச்ச சுக்கிர பெயர்ச்சி, அற்புதமான பயிற்சி. அற்புதமான பயிற்சினா என்ன? எல்லா வகையிலையும் உங்களுக்கு சாதகமான தன்மை. எந்த வகையில? எல்லா வகையிலும்னா எந்த வகையில எனக்கு தெரியலையே அப்படின்னு கேக்குறீங்களா? நாலாம் அதிபதி பதினோராம் அதிபதி உச்சம் எங்க? ஒன்பதாம் இடத்துல. எல்லாம் தேடி நம்மள வரும். ஏதாவது ஒரு லேண்ட் ரிலேட்டடான விஷயத்தை யோசிக்கிறீங்களா? தேடி வரும். இல்ல நான் வந்து வண்டி இந்த வண்டியில வாங்கணும், இந்த வண்டியில போகணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கிறீங்களா? தேடி வரும். இல்ல நான் அதெல்லாம் நினைக்கிறேங்க, ஹாப்பியா வாழணும்னு நினைக்கிறேங்க, அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அது இல்லைங்க எனக்கு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேங்க, சூப்பரா அமையும். நீங்க நினைச்சு பார்க்காத மாதிரியான வீடு உங்களுக்கு அமையும். அதாவது நீங்க வந்து வீடு கட்டுவீங்களாங்கிறதோட செகண்ட்ஸ்ல வீடு வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னா அமையும். வீடு கட்டுறதோட ஆல்ரெடி ஒருத்தவங்க உங்களுக்கு வீடு கட்டி வச்சிருக்காங்க அப்படிதான் சொல்லணும். யாரோ ஒருத்தர் வீடு கட்டி வச்சிருப்பாங்க, அதை உங்க கையில கொடுப்பாங்க. அது சூப்பரான வீடா அமையும், எந்த குறையும் இல்லை. நினைத்த காரியங்கள் நிறைவேறும், ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும். புது முதலீடு செய்யணும்னு நினைப்பீங்க, புதுசா வருமானம் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஏன்? பதினோராம் அதிபதி உச்சம். பதினோராம் அதிபதி என்ன என்ன? ஏற்கனவே பத்து ரூபா வச்சிருக்கேன், அந்த பத்து ரூபாயில எப்படி இருபது ரூபாயா மாத்துறது? அதுதான் பதினோராம் அதிபதி. இருபது ரூபாயா மாத்துறது, நாற்பது ரூபாயா எப்படி மாத்துறது? சிந்தனை பூரா பணம் பணம் பணம்னு இந்த நேரத்துல அதிகமா வர வாய்ப்பு இருக்கு. ஏன்? ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல தேடி வரும் ராகுவோட சேர்ந்து இருக்காருங்க. முதல்ல என்ன பண்ணும்? அந்த ராகுவோட சேர்றதுனால ஏமாற்றும் தன்மை கூட உங்களுக்கு நிகழும். அதாவது ஏமாத்துவீங்க, நீங்க ஏமாற மாட்டீங்க, நீங்க யாரையாவது ஏமாத்த பாப்பீங்க. அது எது? சுக்கிரன்னா என்ன? கழுத்துல போடுற நகை, காதுல போடுற பொதுவா நகை, அது இல்லாட்டி என்ன ட்ரெஸ்ஸு, அது இல்லாட்டி என்ன பேச்சு திறமை. ஒண்ணு பேசி யாரையாவது ஏமாத்திடுவீங்க. அதாவது பேச்சு திறமைனா புதன் தான் பேச்சு. இந்த பேச்சு திறமைன்னா புதன் சார்ந்த யோசிக்க கூடாது. இப்படி இப்படி ஆகா ஓகான்னு அப்படி பில்டப் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி பில்டப் பண்ணியே நிறைய பேரை கவுத்துருவீங்க. இந்த சுக்கிர பேச்சு உச்ச சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல இருக்கிற உச்ச சுக்கிரன் பில்டப் பண்ணி பில்டப் பண்ணியே நீங்க நிறைய பேரை ஒரு வழி பண்ணிருவீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சி. அதுவும் ராகுவோட வேற சேருதா, உங்களோட பெரிய கடவுளே இல்லையேன்றீங்க நீங்க. சமயத்துல நீங்க தாங்க கடவுள், கோயில்ல இருக்கிறது கடவுள் இல்லைங்க அப்படின்னு வாய்க்குசாம பொய்ய சொல்லி உங்களுக்கு தேவையான சாதகமான தன்மைகளை நிறைய பண்ணிருவீங்க. அற்புதமான நேரம். அதே மாதிரி நகை சார்ந்த விஷயத்தால் உங்களுக்கு லாபம். இந்த நேரத்துல நகையில இன்வெஸ்ட் பண்ணலாம் நீங்க. இல்ல எனக்கு நகை, வயது பெண்களா இருக்கீங்களா, இந்த நேரத்துல நான் நகை வாங்கலாமான்னு கேட்டா வாங்கலாம். என் பொண்ணுக்கு நான் நகை செய்யலாமா, என் பொண்ணு கடகராசி, அந்த பொண்ணுக்கு நான் நகை செய்யலாமா அப்படிங்கிறீங்களா? இந்த நேரத்துல செய்யலாம். என் பையன் வந்து சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், கோல்ட்ல இன்வெஸ்ட் தாராளமா இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்? ஒன்பதுல சுக்கிரன் உச்சம். நகையா வாங்கி ஒரு பிரேஸ்லெட் வாங்கி போட்டுக்கலாம் பையனா இருக்கும் போதுல, இல்ல வளையல் வாங்கி போட்டுக்கலாம் பொண்ணா இருக்கும் போதுல, கழுத்துல செயின் வாங்கி போட்டுக்கலாம், இல்ல வேற எதுவும் புதுசு புதுசா டிசைன் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க செய்யலாம். அதே மாதிரி வண்டி வாகனம் இந்த மாதிரி புதுசா இருக்கு, அதை நான் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா கடகராசினியர், நீங்க நிச்சயம் இந்த வாட்டி வாங்குவீங்க. ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தா நாலாம் இடம் பாதிக்க, லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி பாதிக்காம இருந்தா இந்த முறை நிறைய பேர் சுக்கிரனான நாலாம் அதிபதியான சுக்கிரனோட இதான வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும், நீங்களும் தேடி போவீங்க, நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடங்கிறதுல உச்சம். என்ன கவனம்னா எட்டாம் இடத்துல சனி இருக்கார், அதை மட்டும் நீங்க அப்பப்ப கவனமா பாத்துங்க. அதுவும் என்ன, இந்த பங்குனி மாசம் வரையும் இருப்பாரு, அதுக்கப்புறம் அவர் மாறிடுவார், பாதிப்பு தன்மை மறைஞ்சிடும். அது முடிகிற வரையும் கொஞ்சம் கவனமா நீங்க பாத்துக்கணும். பதினோராம் அதிபதி உச்சநிலை அடைகிறனால ஏற்கனவே திருமணம் சார்ந்த விஷயம் பாதிச்சவங்க, அதாவது ஏழாம் அதிபதி எட்டுல போய் இருக்கிறனால திருமண அமைப்பு பாதிப்பு. இது இது உண்மையிலே பாதிப்பு. இந்த பாதிப்பு வந்து ஜனனகால ஜாதகத்துல ஏழாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரிஞ்சிருக்க மாட்டீங்க. ஒருவேளை ஜனனகால ஜாதகத்துல ஏழாம் இடமே பிரிஞ்சு பாதிப்பா இருந்துச்சுன்னா அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த நேரத்துல மேக்சிமம் பிரிவினை, டைவர்ஸ் இது சார்ந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அப்படி பிரிவினை டைவர்ஸ் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டு நான் ரெண்டாவது திருமணம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா, ஜனனகால ஜாதகத்தில் இரண்டாம் திருமணம் அமையும் பட்சம் இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல அமையும். ஏன்? பதினோராம் அதிபதி உச்சம்.
அதுவும் ராகுவோட சேர்றார் அப்படின்னா என்ன, நிச்சயம் திருமணம் நடக்கும். அவங்களும் உங்களை மாதிரி ஒரு டைவர்ஸ் ஆனவங்களா இருப்பீங்க இருப்பாங்க. இல்லாட்டி யாருக்கு தெரியும், ஏற்கனவே பிரிஞ்சு போயிருப்பீங்க, நீங்க அவங்களோட சேர்ற தன்மை கூட ஆகும். இந்த தன்மையும் நிகழும். ஏழாம் இடம் பாதிக்காம இருந்துச்சுன்னா நீங்களே வாலண்டியரா பிரிஞ்சிருப்பீங்க, நீங்களே வாலண்டியரா இப்ப சேருவீங்க. ஏழாம் இடம் பாதிச்சிருந்தா பிரிஞ்சிருப்பீங்க, ஏற்கனவே யாராவது ஒருத்தர் பிரிஞ்சிருப்பாங்க, அவங்களோட நீங்க சேருவீங்க. அந்த தன்மை நிகழும். நெகட்டிவா ஒரேடியா சொல்லல, இந்த மாதிரி நெகட்டிவான விஷயம் இருக்கு, இந்த நெகட்டிவான விஷயத்துக்கு இப்படி நடக்கலாம், நடந்து நடந்திருந்தா இப்படி நடக்கும். அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்துல ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு திருமணம் ஆகியும் மனைவி இல்லை கணவன் இல்லை அந்த சூழ்நிலையெல்லாம் ஒரு சிலர் இருக்கும். அவங்களுக்கு வந்து இரண்டாம் திருமணம் அமையுமான்னு கேட்டா அவங்களுக்காண்டி இந்த வாசகத்தை நான் சொல்றேன், எல்லாருக்கும் சொல்லல. வாழ்க்கை இழந்தவர்களுக்கு இந்த வாசகம், எல்லாருக்கும் நான் சொல்லல. அதை கவனமா பாயிண்ட் பண்ணிக்கோங்க. நான் கூட எல்லாருக்கும் சொல்றேன், அப்ப ஏற்கனவே மேரேஜ் ஆயிடுச்சு, நான் இன்னொரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவேன், அந்த மாதிரி ஒரு நப்பாசைக்கு போயிடாதீங்க. வேணா ராகுவோட சுக்கிரன் சேர்றதுனால இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரி தன்மைக்கு சொல்லல. இந்த மாதிரி ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கான்னு கேட்கிறவங்களுக்கு இந்த விஷயம். நெகட்டிவ்ஸ் எல்லாருக்குமே உள்ள நெகட்டிவான, நமக்கு நெகட்டிவான விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும்ல, அதுக்காண்டி சொல்றேன், வேற எதுவும் சொல்லல. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்தில் கவனம். ஏன் நான் அஞ்சுக்கு பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன், அஞ்சாம் இடத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன். அவங்களுக்கு வீண் விரயம், மருத்துவ செலவு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் வரையும் போயிட்டு வாங்க. ஏன்னா ஸ்ரீரங்கநாதருக்கு தான் சுக்கிரன், சுக்கிரன் கோயில். அதனால அங்க நீங்க போயிட்டு வர்றதுனால, இல்ல நான் கும்பகோணத்துல இருக்கேங்க அப்படிங்கிறீங்களா, அக்னீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு திருப்தி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், ஒரு ஹாப்பினஸ் நிகழும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து ஹாப்பியா இருக்கிற தன்மையை உருவாக்கும், வேற எதுவும் இல்லை. ஏன்னா அஞ்சுக்கு பன்னெண்டாம் இடம் சுக்கிரன். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படும், இல்ல அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. ஹாஸ்பிட்டல்ல ஹாஸ்பிட்டல் சொல்றேன் பாருங்க, மாத்தி சொல்றேன், ஹாஸ்டல்ல படிக்க வைக்கிறீங்களா உங்க குழந்தைகளை, அது பாதிப்பு தன்மை நிகழாது, அது நீட்டா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். தொழில் துறையில கடகராசினருக்கு உண்மையிலே ஒரு அற்புதமான நேரங்க. ஏன்னா பத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமா இருந்தாலும் உண்மையிலே ஒரு அற்புதமான நேரம், நல்லா இருக்கும். எல்லா வகையிலும் சாதகமான தன்மை நிகழும், பாதிப்பே இருக்காது. இன்னும் சொல்ல போனா தேடி வரும் பணம். தொழில் பெருந்தொழில், பெரும் முதலீடு போட்ட தொழில் செஞ்சவங்களா இருந்தா, இல்லைங்க நான் ஒரு சிறு முதலீடு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுல எனக்கு லாபம் கிடைக்குமானா கஸ்டமர்ஸ் அதிகமா உங்களை தேடி வருவாங்க தற்காலிகத்துக்கு. சுக்கிரன் உச்சமா இருக்கும் முறையும். ஏன்னா செல்வம், செல்வாக்கு, பத்து பேர் முன்னாடி நானும் ஆளு அப்படிங்கிற ஒரு தன்மை ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால நிச்சயம் நிகழும். அது ஒரு வெளிநபரால் நடக்கும்.
வேற்று மொழி பேசுபவர்களால, வேற்று இனத்தாராலோ, இல்ல வெளியூர்ல இருந்து நம்ம ஊர்ல வந்து புழைக்க வந்தவர்களாலையும் ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பாதிப்பில்லாத தன்மை, சாதகமான தன்மை. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள், இந்த திருமண அமைப்பு பாதிப்பா இருந்து ரெண்டாவது திருமணம் பத்தி பேசியிருந்தோம் பாத்தீங்களா, அது அவங்களுக்கு தான். நீங்க தேவகுரு சுக்கிரன் உச்சமாகிறது அசுரகுரு. அசுரகுருங்க முதல்ல என்ன, சாதகமற்ற தன்மையை சாதகமா மாத்தி தர்ற சூழ்நிலையில நீங்க வந்து நியாயமா போகணும்னு நினைப்பீங்க. அவங்க நெகட்டிவா இந்த ஒரு படத்துல கூட சொல்லுவாங்க, அஹ் நாதாரித்தனத்தை நாசுக்கா பண்ணா சரி அப்படின்ட்டு. அந்த மாதிரி தெளிவா பண்றவர் சுக்கிரன், தப்பே சரியா பண்றவர் சுக்கிரன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஆகாது அவர் உச்சமாகும் போது இல்லை. அப்படிங்கும் போது என்ன நடக்கும்? பாதிப்பு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களே பாதிப்பான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கும். நியாயமான வாழ்க்கையை வாழ்றேன் எனக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு கேக்குறீங்களா? பினான்ஸ் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கவனம் தேவை, ஆசிரியர் பணியில இருக்கிறவங்களுக்கு கவனம் தேவை. மற்றபடி நெகட்டிவா பெரிய அளவுக்கு இவங்களுக்குமே நெகட்டிவா நடக்காது. ஸ்டூடெண்ட் உங்களை பத்து பேர் முன்னாடி கேள்வி கேட்பேன், பத்து ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, பத்து ஸ்டூடெண்ட்ல ஒருத்தன் மட்டும் எந்திரிச்சு உங்களை கொஸ்டின் ரைஸ் பண்ணுவேன். அதை வந்து கௌரவ குறைச்சலாயிடுச்சு நீங்க நினைச்சு மன நீங்க தான் உங்களை குழப்பிக்குவீங்க, வேற எதுவும் நடக்காது. இதே மாதிரி பினான்ஸ் செக்டார்ல இருக்கும்போது உங்க சீனியர் எம்ப்ளாயி வந்து உங்களை வந்து லைட்டா இப்படி ஒரு தட்டு தட்டிட்டு போவாங்க. அதை நீங்க வந்து டிப்ரெஷன் மாதிரி கொண்டு வருவீங்களே ஒழிய வேற எதுவும் நெகட்டிவா நடக்கிறதுக்கு இங்க வேலையே இல்லை. சாதகமான தன்மைகள் தான். அதை வந்து உங்க கௌரவ குறைச்சல்பாங்கல்ல, அது உங்களுக்கு நடக்கும், வேற எதுவும் இல்லை. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கும். சுக்கிரன் உச்சமாகிறது, அதுவும் நாலாம் அதிபதி உச்சமாகிறது, வண்டி வாகனம் சார்ந்த தொழிலெல்லாம் நல்லா இருக்கும். கடன் லோன் போட்டு வீடு கட்டுறதா இருந்தா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கட்டலாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. ஜனனகால ஜாதகத்துல வீடு கட்டுற அமைப்பு இருந்துச்சுன்னா இது நடக்குங்க இந்த நேரத்துல. அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். உண்மையிலே பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அற்புதமான நேரம். ஏன்? ராசியாதிபதி நட்சத்திராதிபதி ஆட்சி பலத்துல இருக்கார். நட்சத்திரத்துக்கு சாதகமான கிரகம், அதாவது ஏ டீம் பி டீம்பாங்க, அந்த பி டீம்ல உள்ள சாதகமான கிரகம் சுக்கிரன். சிந்தனை தெளிவா வேலை செய்யும். இந்த சொன்னேல பேசியே ஏமாத்துவாங்கன்ட்டு, அது இவங்களா கூட இருக்கலாம். நீங்க தான் கடவுள்னே சொல்லிடுவாங்க எல்லாரையும். கடவுள்னு சொல்லியே எல்லா காரியத்தையும் சாதிக்கிற தன்மை உங்களுக்கு தான். பேசியே இது பண்றாங்க. அதே மாதிரி ஜுவல்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க ஜுவல்ஸ் மூலியமா லாபம் வரும். அதே மாதிரி முதலீடு ஜுவல்ஸ்ல போடுவீங்க. இது இல்லாம அடகு வியாபாரம் பண்றவங்களா இருந்தா உங்களுக்கு அற்புதமான நேரம். இல்ல நான் அடகு வியாபாரம் பண்ணல அப்படின்னா எதுவும் வேற எதுவும் புதுசா நான் எக்ஸாம் எழுதுறேங்கிறீங்களா? எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு படிக்காம போனாலும் எதுவும் நடக்காது, படிக்காம போறனால ஒரு விஷயம் நடக்காது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான ரிசல்ட் கிடைக்கும்.
பாசிட்டிவ் அப்ரோச் கிடைக்கும் இந்த நேரத்துல. ஏன்னா சுக்கிரன் உச்சம் நெகட்டிவா கொண்டு போற கௌரவத்துக்கு ஒரு பங்கமும் வராது. அப்படியே கெத்தா இருப்பீங்க நீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை என்ன ஆகும்? ஏன்னா உச்ச சுக்கிரன் ராகுவோட சேர்றதுனால எல்லாமே சாதகமான முறையில முடியும். ஜெயிக்கிறதுக்கு எந்த ஒரு இல்லீகல் வேலையும் நீங்க பார்ப்பீங்க. அந்த மாதிரி தன்மை உங்களுக்கு நிகழுது. அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்குத்தான் கொஞ்சம் பாதிப்பே. கொஞ்சம் பாதிப்புனா என்ன? எல்லாருக்கும் வீடு கட்டுறதை பத்தி சொல்லியிருப்பேன், நீங்க வீடு விற்கிறத பத்தி சிந்தனை பண்ணுவீங்க, விரயம் பண்றதை பத்தி சிந்தனை பண்ணுவீங்க, நெகட்டிவாவே யோசிப்பீங்க. அதாவது நீங்க பாசிட்டிவ் அப்ரோச்ல உள்ளவங்க தான். ஆனா இந்த நேரம் நடக்கிறது உங்களுக்கு என்ன டிப்ரெஸ் பண்ணி நெகட்டிவா யோசிக்க வைக்கும். நெகட்டிவா பாசிட்டிவா யோசிப்பீங்க. இது இந்த இதை இப்படி பண்ணிடலாமே, இதை அப்படி பண்ணிடலாமே, அப்படி செஞ்சிடலாமே அப்படின்னு யோசிக்கிற விஷயங்களே எப்படி இருக்கும்? நெகட்டிவாகவும் விரயமாகவும் இருக்கும் இந்த நேரத்துல. ஏன்? உங்க நட்சத்திரம் வந்து புதன், சிந்தனை. சுக்கிரன்கிறது அழகு, சிந்தனையே பண்ணாது. அப்ப ரெண்டும் எப்படி கான்ட்ரவர்சி தானே? அந்த கான்ட்ரவர்சி தான் நடக்கும். நீங்க ஒண்ணு பண்ணுவீங்க, அது ஒண்ணு நடக்குங்கிற தன்மையில போகும். இல்லாட்டி நீங்க பண்றதே நெகட்டிவா விஷயத்தை தான் பண்ணுவீங்க. நெகட்டிவான விஷயத்துக்கு சாதகமா நடக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில நடக்குது. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனை இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.